எல்லாருக்கும் வணக்கம். இது உங்க we three man channel. இந்த வீடியோ கொஞ்சம் ஃபுல்லா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோக்கான கன்க்ளூஷன் என்னங்கிறது தெளிவா புரியும். சரிங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மும்மொழி கொள்கை என்றால் என்ன? Two mark question, five mark question. ம் ஃபைவ் மார்க்ல முடிச்சுவோம், ஒன்றும் கவலைப்படாதீங்க. சரி, ஓகே, ரொம்பவும் அதை பத்தி சொன்னோம்னா உங்களுக்கு ஓகே. நம்ம இப்ப மும்மொழி கொள்கை என்றால் என்ன அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ள வந்திருக்கோம். அது போக இந்த மும்மொழி கொள்கை வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சரி, ஓகே, இந்த மும்மொழி கொள்கை என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ மத்திய அரசாங்கம் புதிய தேசிய கல்விக் கொள்கை ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த ஆக்ட் வந்து நிறைவேற்றப்பட்டுருச்சு. ஆனா தமிழ்நாடு, கேரளா இப்படி ஒரு சில மாநிலங்கள் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு இதை நாங்க நடைமுறை கொண்டு வர விட மாட்டோம், கொண்டு வர மாட்டோம்னு சொல்லிட்டே இருக்காங்க. சரி, இது ஏன் கொண்டு வர மாட்டாங்க, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்ப்போம். இப்ப இந்த தேசிய கல்விக் கொள்கையில மும்மொழி கொள்கை அப்படிங்கிறத வந்து மத்திய அரசாங்கம் வந்து திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டுல உள்ள மாநில அரசு சொல்றாங்க. சரி, அப்படி என்னத்தை திணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா ஹிந்தி அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்போ மத்திய அரசாங்க தேசிய கல்வி மூலமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ஃபர்ஸ்ட் உங்க தாய்மொழி, ரெண்டாவது உங்களுடைய பயிற்று மொழி இங்கிலீஷ், உலகளாவிய பரவி இருக்கு, இங்கிலீஷ் படிங்க அப்படின்னு சொல்றாங்க. மூணாவதா உங்களுக்கு பிடிச்ச மொழி எந்த மொழியா இருந்தாலும் நீங்க படிங்க அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர அவங்க ஹிந்தி தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லவே இல்லை. சரி, ஓகே, இதை அப்படியே தாண்டி சாரே அப்படின்னு ஆரம்பிப்போமா? சாரேன்னு ஆரம்பிச்சா இப்ப கொஞ்சம் தப்பா இருக்கு, நம்ம அது வேணாம், தலைவரே அப்படின்னு போயிருவோம். அப்படின்னு பார்த்தா தலைவரே அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் ஆஹ் தளபதி அண்ணன் விஜய் அவர்கள் என்ன சொல் இதை இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. சரி, ஓகே, ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி ஒண்ணு இருக்குல்ல, மக்கள்கிட்டயும் இருக்கும், சாதாரண மக்கள்கிட்ட இருக்கும், சாதாரண எல்லார்ட்டையுமே இந்த கேள்வி இருக்கும். எதிர்ப்பு தெரிவிச்சு ஆஹ் வந்து மக்களுக்கு வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் வந்து, அதாவது எஜுகேஷனல் மினிஸ்டர் வந்து நிதி தர முடியாது, தேசிய கல்விக் கொள்கையை நீங்க ஏத்துக்கிட்டாதான் நிதி தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இவர் எதிர்ப்பு தெரிவிச்சு தமிழ்நாட்டுக்கு இருமொழி கொள்கை தான் வேணும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஒரு விஷயம் ஒண்ணு கரெக்டா இருக்கு, என்ன அப்படின்னா சென்ட்ரல் மினிஸ்டர் வந்து நிதி தர முடியாதுன்னு சொன்னது ரொம்ப தப்பு. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு தன்னுடைய வரியை கெட்டுது, அந்த வரியை திரும்ப வாங்குது, அதை வந்து தர முடியாது சொல்றதுக்கு மத்திய அரசாங்கத்திற்கு எந்த உரிமையும் கிடையாது. சரிங்களா? ஓகே, அது இருக்கட்டும், அது அப்படியே ஒரு பக்கம் வச்சுட்டு. சரி, நீங்க இப்ப அதை கேட்கறது அதை தானே கேட்கணும். இருமொழி கொள்கை வேணாம், நாங்க இருமொழி கொள்கை இருமொழி கொள்கை சாரி இருமொழி கொள்கை வேணும், மும்மொழி கொள்கை வேணாம்னு சொல்றீங்க. தலைவரே, நாங்க என்ன கேட்கிறோம்னா மும்மொழி கொள்கையை வேண்டாம் சொல்ற நீங்க உங்க பையனை எங்க படிக்க வச்சீங்க? உங்க பையனுக்கு எந்த கொள்கையை படிக்க வச்சீங்க? எந்த சிலபஸ படிக்க வச்சீங்க?
அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. முதல்ல நீங்க எதுக்குறீங்கன்னா, நீங்க ஏன் உங்க பையனை இப்படி காசு கட்டி இவ்வளவு படிக்க வச்சீங்க, இந்த கொள்கையை படிக்க வச்சீங்க அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அதை எதிர்த்து பேசுங்க. சரி, கட் பண்ணா அப்படியே அண்ணன் வருவோம். யாரு? நம்ம அண்ணன் சீமான் அவர்கள். அவர் என்ன சொல்றாருன்னா, இருமொழி கொள்கை நாங்க எதுக்குறோம், தமிழ் எங்கள் பிறப்பு உரு எல்லாமே பேசுற நீங்க, நாங்க தாய்மொழியை கத்துக்க கூடாதுன்னு மத்திய அரசாங்கம் எங்கேயுமே சொல்லல. அப்படி இருக்கும்போது தாய்மொழி ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், ரெண்டாவது இங்கிலீஷ், மூணாவது உங்களுக்கு விருப்பமான மொழி தானே சொல்றாங்க. நீங்களும் ஹிந்தின்னு சொல்றீங்க. ஹிந்தி கத்துக்கங்க, இல்ல ஹிந்தியை திணிக்கிறோம் அப்படின்னு எங்கேயுமே மத்திய அரசாங்கம் சொல்லல. ஆனா நீங்க அதை சொல்ல வர்றீங்க. இப்ப நாம் தமிழர் கட்சி ஒரே மாநில ஒருங்கிணைப்பாளர் சீமானு இதை எதிர்க்கிறார். உங்களுக்கு அதே கேள்விதான், உங்க பசங்க ஏன் ஆங்கில வழி கல் கொள்கையை படிக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி பதில் சொல்லுங்க. கேட்டா என்ன சொல்றீங்க? தமிழ் அவ்வளவு அளவுக்கு இங்க இது இல்லாம இருக்கு, அப்படி இல்லாம இருக்கு. அப்புறம் தமிழக முதலமைச்சர் இந்த இருமொழி கொள்கையை கொண்டு வர்றதுக்கு எதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க? இங்கேயே தமிழ் சிலபஸ் ரொம்ப கேவலமா இருக்கு, தமிழ்நாட்டுல வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து ரொம்ப மட்டமா இருக்குன்னு சொல்ற நீங்க அதை பத்தி அவர்கிட்ட பேசாம இருமொழி கொள்கைக்கு ஆதரவு எதுக்கு கொடுக்குறீங்க? ஆதரவு கொடுத்து மும்மொழி கொள்கையை ஏன் எதுக்குறீங்க? உங்க பையனை மட்டும் காசு உள்ள பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சு எல்லா மொழியும் கத்துக்க வைப்பீங்க. ஆனா நீங்க மட்டும் தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்லி இங்க உள்ள இளைஞர்களை தமிழுக்குள்ளே அடக்க பாப்பீங்க. ஏன் அவனுக்கு தமிழ், இங்கிலீஷ், அதுக்கு அடுத்த அடுத்த மொழிகள்லாம் தெரியக்கூடாதா? எம்ம நீங்க தான் சொல்றீங்க எம்மொழியும் கப்போம், எம்மொழி வாழ்வதற்கு அப்படின்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது தமிழை கத்துக்கட்டும், தமிழ் எல்லாருக்குமே தெரியும், அதை கத்துக்க தேவையில்லை. இங்கிலீஷை கத்துக்கட்டும், எக்ஸ்ட்ரா ஒரு மொழியை அவனுக்கு பிடிச்ச மொழியை படிக்கட்டும். நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, எப்பவுமே என்னைக்குமே ஒருத்த நினைச்சாதான் அந்த மொழியை படிக்க முடியுமே தவிர அவங்க கொண்டு போய் திணிச்சா படிக்க முடியாது. நார்மலாவே தமிழோ இங்கிலீஷோ நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க உள்ள எல்லாருமே தமிழ் இங்கிலீஷோ பியூரா பேசுறாங்களா? இல்ல எல்லாத்துலயும் நூத்துக்கு நூறு எடுக்கிறாங்களா? இல்ல. ஏன் அப்படின்னா அவன் நினைக்கணும், அந்த பையன் நினைக்கணும், அந்த பொண்ணு நினைக்கணும், நான் இந்த மொழியை படிக்க போறேன், ஃபுல்லா படிச்சு அப்சர்வ் பண்ணணும்னு நினைக்கணும். இங்க யாருமே அப்படி நினைக்கிறது இல்ல. அதனால தேவையான மொழியை அவங்க படிச்சுக்குவாங்க. நீங்க போய் எங்களுக்கு இதா வேணும் அதா வேணும்னு அவங்க மனசுல நீங்க தான் போக்குறீங்க. ஐம்பது வருஷமா இருமொழி கொள்கையை நீங்க தான் திணிச்சு வச்சிருக்கீங்க. இது இப்படி நீங்க பண்ணிதான் ஏழை மாணவனுக்கு வெளிவட்டார மொழி தொடர்பே இல்லாம போய் அவன் இன்னைக்கு வந்து வேற லாங்குவேஜஸ் தெரியாம தமிழ் இங்கிலீஷும் இங்கிலீஷ் ஏதோ அரைகுறையுமா படிச்சுக்கிட்டு ஓரளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்கான். நீங்க சொல்றீங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல தமிழ் சிலபஸ் சரியில்லை, கவர்மெண்ட் ஸ்கூல் சரியில்லைன்னு சொல்றீங்க. அப்படி சொல்றவங்க தான் இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்துதான் எண்ணற்ற மருத்துவர்கள், ஐஏஎஸ், ஐபிஎஸ் எவ்வளவு பேர் வெளியே வந்துகிட்டு இருக்காங்க. அதனால நீங்க அதை குறை சொல்லாதீங்க. இருமொழி கொள்கை நல்லதுதான், நாங்க அதை குறையே சொல்ல வரல. அதனாலதான் இன்னைக்கு எவ்வளவு பேர் படிச்சு வந்திருக்காங்க. தமிழ்நாடு என்னைக்குமே சிறப்பா. ஒருத்தர் நினைச்சாதான் படிப்பான். கவர்மெண்ட் ஸ்கூல்காரன் ஒண்ணு இலக்காரம் கிடையாது, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற ஏழை மாணவர்கள் ஒண்ணு சாதாரணமும் கிடையாது. அவன் தான் நாளை கலெக்டர் ஆகிறான், அவன் தான் இன்னைக்கு அப்துல் கலாம் ஐயாவாவும் இருந்திருக்காங்க, எல்லாரும் இருந்திருக்காங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால அவங்கள நீங்க சாதாரணமா இடம் பார்க்காதீங்க. அவங்க என்னைக்குமே பெஸ்ட் தான். அவங்க நினைச்சா படிச்சு பெரிய ஆளா இருக்கான இது இருக்கு. தேசிய கல்விக் கொள்கையை ஏன் ஆதரிக்கிறாங்க, ஏன் ஆதரிக்கணுங்கிறத நம்ம இப்ப ஏன் சொல்ல வரோம்னா, பொதுவான ஒரு சிலபஸ் உருவாகும் போது எல்லாரும் ஒரே சிலபஸை படிக்கும் போது, இப்ப அண்ணன் விஜய் என்ன சொல்றார், பிறப்புக்கும் எல்லாம் இருக்கணும். அப்ப கல்வியை அந்த மாதிரி தானே கொண்டு வரணும். ஒரே கல்வி எல்லாருக்கும் வரும்போது எல்லாரும் ஒரே இதை படிக்கும் போது இந்த நீட் மாதிரி எக்ஸாமுக்கு ஒரே சிலபஸ் அட்டன் பண்ணி எழுதலாம்ல. வெவ்வேறு சிலபஸ்ல படிச்சுதானா ஃபெயில் ஆயிட்டா வருத்தப்படுறாங்க, இறந்து போறாங்க, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அதை வச்சு அரசியல் பண்றீங்க. இந்த மாதிரி பண்ணாம இருக்கணுங்கிறக்காக தான். சரி, அப்படியே கட் பண்ணா நம்ம திராவிட மாடல் அரசுகிட்ட வருவோம். இந்த திராவிட மாடல் அரசு என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் இவங்க புள்ளையும் கிள்ளுவாங்களா, தொட்டிலையும் ஆட்டி விடுவாங்களா, அந்த கேட்டகரி இவங்க. இப்ப அண்ணன் விஜயோ அண்ணன் சீமானோ ஓரளவுக்கு சில விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க, ஏன்னா நாலேஜபிளான பர்சன் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க இதை வந்து ஏத்துக்கிட்டு போயிருவாங்க. ஆனா இந்த குரூப் இருக்கு பாருங்க, திராவிட மாடல் அரசு, இவங்களே பிரைவேட் ஸ்கூல்ஸ் ஃபுல்லாமே இவங்க சொந்த வச்சு நடத்துவாங்களா, சொந்த பந்தங்களா வச்சு நடத்துவாங்களா, அதுல ஹிந்தி கட்டாயமா படிப்பாங்களா, ஆங்கிலம் தான் படிக்கணுமா, தமிழை வந்து பெருசா மதிக்க மாட்டாங்களா? ஆனா வெளியில வந்தா மட்டும் நாங்க தமிழுக்கு அதை செஞ்சோம் இதை செஞ்சோம் அப்படி பண்ணோம் இப்படி. அப்ப உங்க பிள்ளைங்க மகன்கள் பேத்திகள் பேரன்கள் மட்டும் சன்சைன் ஸ்கூல்ல இருந்து எல்லா இதுவும் ஹிந்தி எல்லாம் படிக்கும் போது ஏன் எங்க ஏழை மாணவர்கள் அரசு கவர்மெண்ட் ஸ்கூல்ல உள்ள மாணவர்களுக்கு அதே சிலபஸ் நீங்க கொடுக்கல? அது நல்ல சிலபஸ்னா நீங்க அங்க சொல்லி கொடுக்குறீங்க, அதை இங்க சொல்லி கொடுத்துருக்கோம்ல. அப்ப அது தவறு. நீங்க சொல்ற தேசிய கல்விக் கொள்கை அந்த மாதிரி சிலபஸ்ல இருக்குன்னா அது தவறு தானே. அந்த சிலபஸ் எதுக்கு நீங்க உங்க பேர பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குறீங்க? இதுல யாரை ஏமாத்துறக்காக இந்த இது பண்றீங்க? அதுக்கு மேல பதில் சொல்லுங்க. எதுக்குற யாராக இருந்தாலும் அதை ஏன் எதுக்குறீங்க அப்படிங்கறத தெளிவா சொல்லுங்க. ஒண்ணு, எதுக்கு அதுக்கு முன்னாடி எதுக்குறதுக்கு முன்னாடி உங்க வீட்டு பிள்ளைகள்லாம் எந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்க, என்ன சிலபஸ் படிக்கிறாங்க, அதை சொல்லுங்க. இதை சொன்னாலே போதுமானது, நல்ல இது வரும். மக்களே, ஒன்னே ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த தேசிய கல்விக் கொள்கை உங்களுடைய நாலேஜபிள வளர்க்குமே தவிர என்னைக்குமே உங்களை முடக்கிறாது. அதனால நீங்க வந்து இந்திக்கார வர்றேன் அவன் வர்றேன் இவன் வர்றேன் மக்களே, உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன தோணுது அதை செய்யுங்க. உங்க தனிப்பட்ட சுதந்திரத்துக்கு அதை விட்டுறோம். நாங்களும் மும்மொழி கொள்கை வேணும், நீங்க அதை படிங்கன்னு சொல்லி நான் அந்த வீடியோ போட வரல. மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டு நீங்க அதை படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கான நாலேஜபிள் வரும். நீங்க வெவ்வேறு இடங்கள்ல செல்லும் போது ஆஹ் நிறைய விஷயங்கள் கிடைக்கும். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பும் சொன்னது நம்மதான், யாரும் ஊதே யாரும் கேளின் அப்படின்னு சொன்னது நம்மதான். அதனால தமிழ் மக்கள் அனைவருக்கும் ஒரே ஒரு விஷயம் சொல்லி கொண்டிருக்கிறோம், புதிய தேசிய கல்விக் கொள்கை அனைவருக்கும் சமமானது, சரியானது. அதை பயன்படுத்தி படிச்சு நல்ல வாழ்க்கையில முன்னேறணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.